Welcome to Ladoos Kitchen. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடிய அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லட்டூஸ் கிச்சனில் ரொம்பவே ட்ரெடிஷ்னலான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஆருத்ரா தரிசனம் திருவாதிரைக்கு ரொம்பவே ஸ்பெஷலாக செய்யக்கூடிய திருவாதிரை களியுமே அப்பந்தாங்க. ஸோ இன்றைக்கி thiruvathirai kali எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கேங்க. பேன் சூடானோடனே ஒரு கப் பச்சரிசி எடுத்துருக்கேங்க. நம்ம பொங்கலுக்கெல்லாம் எடுக்கிற பச்சரிசி தாங்க. அந்த பச்சரிசியை நம்ம லைட்டாக வறுத்துக்கலாங்க. கொஞ்சம் மொறு மொறுன்னு ஆகிற அளவுக்கு கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ எல்லாமே லைட்டாக பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்படி எடுத்திங்கனாலே நல்லா நசுக்குனா அந்த பொரி மாதிரி இருக்குங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. இப்போ இதை கொஞ்சம் நேரம் ஆறணும். அடுத்ததாக அதே பேனில் ஒரு 1/4 கப் பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. பாசிப்பருப்பு வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாங்க. இப்போ லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிடுச்சுங்க. இப்போ அந்த அரிசி கூடயே இதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து ரெண்டுமே நல்லா ஆறணும். இப்போ இதை ஃபைன் பவுடராக அரைக்க போகிறோம். இது இப்போ நல்லா ஆறிடுச்சு. இது கூடவே வாசனைக்காக 4 ஏலக்காய் சேர்த்துக்கலாங்க. இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இப்போ சேர்த்து கொர கொரன்னு அரைச்சி எடுக்க போகிறோம். கொஞ்சம் பொறு பொறுன்னு இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கணுங்க. இப்போ நல்லா ட்ரையாக அரைச்சாச்சு. இப்படி தொட்டு பார்த்தாலே நறு நறு நறுன்னு இருக்கணுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இது இருக்கட்டுங்க. அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கேன். இப்போ நான் ஒரு கப் பச்சரிசிக்கு 2 கப் வெல்லம் எடுத்துருக்குறேங்க. இப்போ இது கூடவே ஒரு 1/2 கப் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த கப்பில் தாங்க நான் எல்லாமே அளந்து எடுத்துருக்கிறேன். இப்போ இதை நல்லா கரைச்சிக்கலாங்க. இந்த வெல்லம் இப்போ பாகு பதமெல்லாம் தேவையில்லைங்க. இந்த வெல்லம் வந்து ஃபுல்லாக கரையணும். லைட்டாக ஒரு சுகர் சிரப் ஆனால் போதுங்க. இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ தூசி மண்ணெல்லாம் இல்லாமல் இருக்கிறக்காக இதை நம்ம வடிகட்டிக்கலாங்க. இப்போ வடிகட்டி எடுத்தாச்சுங்க. திருப்பி ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் சூடானோடனே நம்ம இப்போ கரைச்சி வச்சு அந்த வெள்ளைப்பாவை இதில் ஊற்றிக்கலாங்க. இப்போ இது கூடவே ஒரு கப் தண்ணியும் ஊற்றிக்கலாங்க. இது ரெண்டும் சேர்ந்து நல்லா கொதிக்கணும். இப்போ இனிப்பு உங்களுக்கு தேவைன்னாலும் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் நம்ம பொடிச்சு வச்சு அந்த அரிசியும் பாசிப்பருப்பும் அதை சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்து கரைச்சிக்கலாங்க. கட்டி இல்லாமல் கரையணும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கிளறிக்கலாம்.
இப்போ நல்லா சூடாக சூடாக அந்த கட்டி எல்லாமே கரைஞ்சிரும். இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு எல்லாம் கரைச்சி எடுத்துக்கலாம். கைவிடாமல் கிளறிக்கோங்க. இப்போ நல்லா கிளறியாச்சு, நல்லா வெந்தாச்சுங்க இந்த அரிசியும் பருப்பும் எல்லாம் சேர்ந்து. இப்போ நம்ம இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் பக்கம் நெய் ஊற்றிக்கலாங்க. நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ எல்லா பக்கமுமே நல்லா கலந்தாச்சு, நல்லா திக்காயிடுச்சுங்க. இப்போ இதை வந்து ஒரு லிட்டு போட்டு மூடி ஒரு 2 நிமிஷம் பக்கம் அப்படியே இருக்கட்டுங்க, நல்லா வெந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த ஊற்றின நெய்யெல்லாம் சைடில் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ களி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் நம்ம நெய்யில் வறுத்த முந்திரி திராட்சை சேர்த்துக்கணுங்க. அதுக்கு ஒரு பேன் வச்சுருக்கேன், அதில் 2 டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் சூடானுன்னே ஒரு 10 முந்திரி 10 திராட்சையும் போட்டு லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கலாங்க, கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு. இப்போ முந்திரியும் திராட்சையும் நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இதை அப்படியே சைடாக நவுத்தி வச்சுக்கலாங்க. இப்போ அதே நெய்யில் வந்து ஒரு 1/4 கப் தேங்காவை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. அதை நல்லா நெய்யில் வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி தேங்காய் வறுத்து நம்ம சேர்த்துறப்போ ரொம்ப மணமாக இருக்குங்க. லைட் கோல்டன் ப்ரௌன் ஆகணும் அந்த தேங்காவும். இப்போ நம்ம சீசனிங் பண்ணினதை அந்த நெய்யோடு எல்லாம் சேர்த்து இதில் சேர்த்துக்கலாங்க. களியில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. களி பார்த்திங்கன்னா ஒட்டவே இல்லைங்க, ஸ்பூனில் நல்லாவே வெந்துடுச்சு. செம்ம டேஸ்ட்டான thiruvathirai kali சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. உடம்புக்கும் இது ரொம்ப நல்லது. நம்ம பச்சரிசி மாவில் வெல்லம் சேர்த்து செஞ்சு கொடுக்குறப்ப அது ஒரு டேஸ்ட்டில் இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம வறுத்துட்டு அதுக்கப்புறமா பொடிச்சு செஞ்சோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பாசிப்பருப்பு சேர்த்து செய்கிறதுனால நல்லா வாசனையாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த திருவாதிரைக்கு இந்த மாதிரி நீங்கள் களி செஞ்சு சாமிக்கு படைங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுங்கள். உங்கள் வேல்யூபிளான கமெண்ட்ஸை கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my video.